காவியம் பாடவா காதலே.
பிரியங்கா, பிரியங்கா, பிரியங்கா எங்க இருக்க?
வாங்க. குடும்பத்தோட பால் காய்க்க போனீங்களே, காய்ச்சாச்சா? என்னைய மட்டும் ஒத்தையில இந்த வீட்டுல விட்டுட்டு எல்லாரும் போயிட்டீங்க. இங்க நான் யார நம்பி இருக்கேனே தெரியல. ஒருத்தி இந்த வீட்டுல இருக்காளே, அவ இருக்காளே இல்லையான்னு கூட பார்க்க ஒரு ஆள் வரல நேத்து. எதுக்காக நான் இந்த வீட்டுல இருக்கணும்னே புரிய மாட்டேங்குது. ஏ புளியங்கா, உன்னைய நாங்க வர வேண்டாம்னு சொன்னோமோ? இல்ல நீ இந்த வீட்டுல தான் இருக்கணும்னு உன்னை இங்கேயே வச்சுட்டு போனோமா? எங்களோட சேர்ந்து வாண்டான்னு கூப்பிட்டு நீ தான் வரமாட்டேன்னு முறுக்கிட்டு இங்க உட்கார்ந்து இருந்தா. ஏன் இத்தனைக்கு ஏத்த வீடு உங்க அம்மா வீடு, அங்க போய் இருன்னு கூட தான் சொல்லியிருந்து. நீ தானே எங்கேயும் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இங்கேயே இருந்தா. இப்ப எங்களோட குறைச்சோன்னா என்ன அர்த்தம் புளியங்கா? பிரியங்கா எனக்கு எப்படி வாயில வருதோ அப்படிதான் கூப்பிடுவேன். இப்ப எதுக்கு என்னைய கூப்பிட்டீங்க? அதான் வந்துட்டீங்கல்ல, உள்ள போங்க.
பிரியங்கா, உங்க அம்மா எங்க அப்பா மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காவ. எங்க அப்பா மேல கொடுத்த கம்ப்ளைண்ட உங்க அம்மா வாபஸ் வாங்க சொல்லு.
எதுக்கு எங்க அம்மா வாபஸ் வாங்கணும்? உங்க அப்பா என்ன தெரியாமலே தப்பு பண்ணாங்க? வேணும்னே தானே அருவாள் எடுத்துட்டு போய் எங்க அம்மா வெட்ட போயிருக்காங்க. அப்படி என்ன எங்க அம்மா மேல உங்க அப்பாவுக்கு கோவம்? நியாயமா கோவப்பட வேண்டியது எங்க அம்மாவும் நானும் தான். எங்க அப்பாவை எங்க கிட்ட இருந்து பறிக்க பாக்குறீங்க எல்லாரும் சேர்ந்து. அதை கேட்க போனதுக்கு எங்க அம்மாவை வெட்ட வரீங்க. அப்படி என்ன திமிரு உங்களுக்குலாம்? உங்க அப்பா ஜெயில இருந்து களி திங்கட்டும், அப்பயாவது அவருக்கு அறிவு வருதான்னு பாப்போம்.
ஏய் பிரியங்கா, என்ன பேசுற நீ?
உங்க அப்பா ஜெயிலுக்கு போட்டேன்னு சொன்னதுக்கே உங்களுக்கு எவ்வளவு கோவம் வருது. ஆனா எங்க அப்பாவை எங்க கிட்ட இருந்து பிரிச்சு ஏதோ ஒரு லேடி கூட வாழ வைக்கணும்னு நினைக்கிறீங்க நீங்க. அது எங்க அம்மாக்கு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாத்தீங்களா? இத கேட்டதுக்கு எங்க அம்மா வெட்ட போயிருக்கீங்க. இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? உங்களை ஏதாவது பண்ணலாம்னு தோணுது. ஏ புள்ளியங்க, என்ன பேசிட்டு இருக்க நீ? இவன் உன் கழுத்துல தாலி கட்டின புருஷன். புருஷனா புருஷன். நான் அசந்த நேரமா பார்த்து என் கழுத்துல தாலி கட்டிட்டாரு. இவரை நான் என்ன ஆசைப்பட்ட கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்? இவரால எனக்கு என்ன சந்தோஷம் இருக்கு? தாலி மட்டும் கட்டிட்டா போதுமா? என்னைக்காவது பொண்டாட்டின்னு நினைச்சு இவர் பாசமா நடந்திருக்காரா? இல்ல இந்த வீட்டுல தான் எனக்கு மரியாதை இருக்குதா? எதுவுமே இல்லாத இந்த வீட்டுல சும்மா சேர் பெஞ்ச் மாதிரி தான் நானும் உட்கார்ந்திருக்கேன்.
இங்க பார் பிரியங்கா, நீ பேசுறதெல்லாம் தேவையில்லாது. தேவையில்லாத விஷயத்தை எதுக்காக பேசிட்டு இருக்கா? உன்னை மதிக்கிற அளவுக்கு நீ என்னைக்குமே நடந்துகிட்டே கிடையாது. நீ என்னைக்காவது எங்க மேல பாசமா இருந்திருக்கியா? உன் மேல பாசம் காட்டுறதுக்கு? நீ டேபிள் பெஞ்சு மாதிரி இருந்தா நாங்களும் அப்படிதான் இருப்போம். நீ எங்க அம்மா மாமியாரா மதிச்சு நடந்திருந்தா எங்க அம்மா மருமகளா மதிச்சு நடத்திருப்பாங்க. உனக்கு அந்த குணம் எதுவுமே இல்லாம இருக்கும்போது உனக்கு அந்த பாசம் கிடைக்க போறது இல்ல. ஒழுங்கா உங்க அம்மா கிட்ட சொல்லி எங்க அப்பா மேல கொடுத்துருக்க கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்க சொல்லு.
அதெல்லாம் வாங்க முடியாது. எங்க அம்மா கொடுத்தது கொடுத்ததுதான். உங்க அப்பா ஜெயிலுக்கு போட்டோம். அவர் அங்க போனாதான் உங்க திமிர்லாம் அடங்கும். குறிப்பா எங்க மம்மி வாழ்க்கையை கெடுக்க நினைக்குது அந்த லேடி. அதுக்கு இருக்க திமிர் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது.
ஏய் பெரியவங்கள நீ இப்படியா பேசுவா?
அப்படிதான் பேசுவேன். என் மம்மியோட லைஃப கெடுக்க நினைக்கிறாங்க. அவங்கள நான் அப்படிதான் பேசுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த லேடி ஒரு மனுஷியே இல்ல, சரியான ராட்சசி. அடுத்தவங்க புருஷனுக்கு அலையிற ராட்சசி.
ஏய், நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், என்னெல்லாம் பேசிட்டு இருக்க நீ? பெரியவங்களை மதிக்கிற ஒரு மரியாதையான குணமே உன்கிட்ட கிடையாது. எங்க அத்தை எதுக்காக நீ எப்படி பேசுற? உங்க அப்பா ரொம்ப நல்லவரோ, அவர் பண்ண தப்புனாலதான் இவ்வளவு பிரச்சனையும். நாங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா உங்க அப்பா ஜெயில தான் போய் உட்காரணும், தெரிஞ்சுக்க. ஏ நீ ஒரு வார்த்தை எங்க அத்தையை பத்தி பேசி பாரு, அப்பா வச்சுக்கிறேன் உன்னைய.
நான் அப்படிதான் பேசுவேன். இத்தனை வருஷம் அந்த லேடி எங்க போனாங்க? எங்க அப்பாக்கு மேரேஜ் ஆறதுக்கு முன்னாடி வந்து கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே? எங்க அப்பா கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எதுக்கு அவங்க லைஃப்ல குறுக்க வராங்க? அதுவும் அவங்க பெத்த பொண்ணு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எதுக்கு அவங்க வரணும்? அந்த லேடிக்கு என்ன சின்ன வயசா? பிள்ளையே கட்டி கொடுத்தாச்சு. இப்ப போய் அவங்களுக்கு வீடு வாங்கி கொடுத்து எங்க அப்பா கூட வாழ வைக்கணும்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு அசிங்கமா இல்ல?
ஏய்
சரத்து பாபு, அவ வேணும்னே உன்னை தூண்டி தூண்டி விடுற மாதிரி பேசிட்டு இருக்காப்பா, கை நீட்டாத.
அம்மா, இவ என்ன பேச்சு பேசுற பாருங்க.
இதுக்குதான் நான் மொத நாளே சொன்னேன் அவ கழுத்துல நீ தாலி கட்ட வேண்டான்னு. அதனாலதான் அவ இந்த பேச்சு பேசிட்டு இருக்கா. அவ வாயினால என்ன சொன்னா பாத்தியா? அசந்த நேரத்துல அவ கழுத்துல தாலியை கட்டிப்டியா. கழுத்துல தாலி ஏறினாதான் மேடை விட்டு எலும்புவேன்னு சொன்னதெல்லாம் இவளுக்கு மறந்துட்டு போல இருக்கு. அவ ஆட்டாக்காரி நம்ம கால்ல விழாத குறைய கெஞ்சினதும் மறந்துட்டு போல இருக்கு. இப்போ எப்படி பேசிட்டு நிக்கா பாரு. இவ வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு இவளுக்கெல்லாம் நீ வாழ்க்கை கொடுத்த பாத்தியா? இவ இதுவும் பேசுவா என்னமும் பேசுவா. சரட்டு பாபு.
இப்படியே பேசி இருந்தானா இதுக்கு மேல இவள இந்த வீட்டுல வைக்க முடியாதுமா. இவள வெளியே போச்சுங்க, இவன் முகத்தை பார்க்கவே எனக்கு பிடிக்கல.
ஹலோ, உங்க முகத்தை பார்த்துட்டு உங்க கூட வாழ்றதுக்கு மட்டும் எனக்கு ஆசையா இருக்குன்னு நினைச்சீங்களோ? எனக்கு உங்களால பார்த்தா சுத்தமா பிடிக்கல. கல்யாணம் ஆன அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் இருக்கு. எனக்கு உங்களை பிடிக்கல. டைவர்ஸ் தந்தா சந்தோஷமா போயிருவேன்.
டைவர்ஸ் தானே வேணும், முதல்ல இங்க இருந்து கிளம்பு. உனக்கு ஒரு டைவர்ஸ் வரும், உங்க அம்மாக்கும் எங்க மாமா கிட்ட இருந்து ஒரு டைவர்ஸ் வரும். ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல ஒத்தையா உட்கார்ந்து யோசிங்க, என்னென்ன தப்பு பண்ணோம், எதுக்காக இங்க வந்து உட்கார்ந்துருக்கோன்னு. அப்பதான் உங்களுக்கு எல்லாம் எங்களோட அருமை புரியும்.
ஏன் டாடி எதுக்கு எங்க மம்மியை டைவர்ஸ் பண்ணணும்? அவர் அப்படிலாம் பண்ண மாட்டாரு.
பாக்குறியா, நாங்க பண்ண வைப்போம். இந்த கேஸ் மட்டும் உங்க அம்மா வாபஸ் வாங்கல, அதுதான் நடக்கும். நானே பண்ண சொல்லி சொல்லுவேன்.
ஆமா, நீங்க சொல்லிட்டா எங்க டாடி பண்ணிருவாரு. நாங்க சொல்லவே வேண்டாமா, உங்க டாடி செஞ்சிருவாரு. அவருக்கு மீனா கூட வாழதான் பிடிச்சிருக்கு. அத முதல்ல நீ தெரிஞ்சுக்க. பிடிக்காதவிய கூட எப்படி வாழ முடியும்? இதோ நீயே என் மவனை பிடிக்கலன்னு சொல்லிட்டா. அது மாதிரி தானே எல்லாரும் அவிய அவிய வாழ்க்கைய பாப்பாவ. அதனால உனக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் வந்தா உங்க அம்மைக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் வரும். சீக்கிரமா வீட்டுல போய் உட்கார்ந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருங்க.
அம்மா, இவங்களுக்கு வீடு எங்க இருக்கு? இப்போ அவங்க அம்மா இருக்கதும் மாமா வீடு தான். டைவர்ஸ் ஆனா இவ ரெண்டு பேரும் தெருவுக்கு தான் போகணும். இவளுக்கு தங்கறதுக்கு வீடு இருக்காது, அவங்க அம்மாவுக்கு தங்கறதுக்கு வீடு இருக்காது. நடு தெருவுல நிக்கட்டும், அப்பதான் புத்தி வரும். நாங்களும் எவ்வளவோ பொறுத்து போயிட்டோம், இவங்க அம்மாவை சகிச்சு போயாச்சு. ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல வாழ்ந்துட்டு போட்டோம், எங்க அத்தைக்கு ஒரு வாழ்க்கை கிடைச்சா போதும் தான் நினைச்சிட்டு இருந்தோம். இத்தனை வயசுக்கு மேல எங்க அத்தைக்கு தேவை ஒரு ஆதரவு தான். அதை கூட கொடுக்க விடாம உங்க அம்மா புடுங்கிட்டு போறாங்க. நீ உங்க அம்மாவும் தனியா வாழ்ந்து பாருங்க, அப்பதான் எங்க அத்தையோட கஷ்டம் என்னன்னு புரியும். இத உங்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். இந்த கேஸ் மட்டும் வாபஸ் வாங்கல, நான் சொன்னதுதான் நடக்கும். என் வீட்டை விட்டு வெளியே போ.
ரொம்ப நல்லது. உங்களுக்கு ஒரு கும்பிடு, உங்க குடும்பத்துக்கு ஒரு கும்பிடு, இந்த வீட்டுக்கு ஒரு கும்பிடு. இதுக்கு மேல நான் இந்த வீட்டு பக்கமே வர மாட்டேன். Good bye.
சரி, திருந்தாத ஜென்மம். இவளை கல்யாணம் பண்ணது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்ப புரிஞ்சுக்கிட்டேன். எந்த காலத்துலயும் இவ திருந்தவே மாட்டாமா. முதல்ல இவளுக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்புறேன்.
சரட்டு பாபு, இப்படி எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு எடுக்காதப்பா, கொஞ்சம் யோசிச்சு எடு.
அம்மா, இவளால என்னைக்காவது நான் நிம்மதியா இருந்திருக்கேனாமா? இல்ல நீங்க தான் நிம்மதியா இருந்திருக்கீங்களா? அவளால இந்த வீட்டுல யாருமே நிம்மதியா இல்லம்மா. அதனால இனி அவ நம்மளுக்கு தேவையே இல்ல. குட் பையம்ல போட்டோம்.
சரட்டு பாபு, கோவப்படாதயா, இதுல உன்னோட வாழ்க்கையும் இருக்குல்ல.
இவ எனக்கு வேண்டாமா, நான் இப்படியே இருந்துட்டு போறேன். அவளை பத்தி இதுக்கு மேல இந்த வீட்டுல பேசாதீங்க.
அங்க என்னடானா அப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, இங்க என்னடானா இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. என்னத்ததான் சொல்லனே தெரியலையே. இவ கழுத்துல என் மவனை தாலி கட்ட விட்டுருக்கவே கூடாது. அதனாலதான் இவ்வளவு பிரச்சனையும். பெரிய தப்பு பண்ணிட்டேன். இனி என் மவனுக்கு எப்படி நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கனே தெரியலையே. இந்த குழந்தை என்ன இன்னும் படுத்து உறங்கிட்டு கிடக்கா? விடிஞ்சா போதும் தோட்டத்துக்கு வாங்க தோட்டத்துக்கு வாங்கன்னு தூக்கிட்டு ஓடிடுவா. என்னாச்சு இன்னும் படுத்து உறங்கிட்டு கிடக்கா? ஓஹோ, நேற்று பால் காய்ப்பு வீட்டுக்கு போயிட்டு வந்ததுனால என்ன உறக்கம் வருதோ? இப்படியே விடக்கூடாதே. மைனிய கூப்பிட்டு சொல்லி கொடுத்துருவோம். அவிய நாலு ஏச்சி ஏசினாதான் எழும்பி வேலையை பாப்பா. ஆனா என்னைய தோட்டத்துக்கு தூக்கிட்டு போயிருவாளே. நம்ம எதையாவது சொல்லிட்டு இன்னைக்கு வீட்லயே இருந்தோம், தோட்ட பக்கம் பார்க்க கூடாது. குளிர் அடிக்குது காய்ச்சல் அடிக்குதுன்னு சொல்லி சமாளிச்சிருவோம். மைனி, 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 என்ன சொல்லுமா? மைனி, அந்த குழந்தை என்ன பண்ணிட்டு இருக்கா தெரியுமா? என்ன பண்ணிட்டு இருக்கா? தோட்டத்துக்கு என்ன போகலையாங்க? இல்ல மைனி, என்ன படுத்து உருண்டுட்டு தான் கிடக்கா. என்ன படுத்துட்டு கிடக்காளா? காலையில வந்து சாப்பிட்டா அப்படியே தோட்டத்துக்கு போயிருப்பான்ல நான் நினைச்சிட்டு இருக்கேன். இல்ல மைனி, இப்பதான் ரூம்ல போய் பார்த்துட்டு வரேன். படுத்து கிடக்கா மைனி, போய் என்னன்னு கேளுங்க. இந்த குமரி இந்த வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்து நான் பார்த்துட்டேன் செல்லம்மா. ஒரே படுத்த பயண படுக்கையா தான் இருக்கு. ஒரு நாள் நட்டமா நின்னு வேலை பார்த்த நாள் கிடையாது. சரியான முதுகெலும்பு செத்தவா. எப்ப பாரு அந்த ரூமுக்குள்ள போய் படுத்து கிடக்கணும். பேசாம அந்த கட்டில தூக்கி தூர எறிஞ்சிடலாமான்னு தோணுது. என் மாமனுக்காக தான் விட்டு வச்சிருக்கேன். இந்த குமரி படுத்திய பாடு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. எப்ப பார்த்தாலும் அவள ஊசி எடுத்து குத்திக்கிட்டே இருக்கணும், அதை செய்யு இதை செய்யுன்னு. இல்லைன்னா நம்மளுக்கு ஒரு வேலை ஜோலி இல்லைன்னு நினைச்சிட்டு இப்படி வாங்க ஆரம்பிச்சிட வேண்டியது. இப்ப பேரட்டு அவளுக்கு இருக்கு. எப்பாடா, இனி மைனி பாத்துக்கிடுவாவ. கொஞ்ச நேரத்துக்கு அவ கண்ணுல படாத மாதிரி எங்கேயாவது போய் படுத்துக்கிடுவோம். அவ தோட்டத்துக்கு போனதுக்கு அப்புறம் நம்ம ஜாலியா இருக்கலாம். ஏ குமரி, ஏ பெரிய குமரி,
நானே நிக்க முடியாம பட்டு கிடக்கேன். குமரி பெரிய குமரி, என்னால வர முடியாது.
வர முடியாதா? அந்த அளவுக்கு பெரிய ஆளாயிட்டியலோ?
ஐயோ, உள்ள வந்துட்டு போல்க, பேசாம படுத்துக்கிடுவோம்.
ஏ குமரி,
ஆ எத்தை
என்ன நொத்தை? நாலு நாள் சிலு சிலுன்னு தோட்டத்துக்கு வாடுனா, அஞ்சாவது நாள் இப்படி படுத்த இடத்துலயே கிடந்து உருளியே இருக்கு.
எத்தேய், என்னால முடியல தேய்.
தோட்ட வேலை எவ்வளவு கஷ்டம்னு இப்ப தெரியல கோமரி. பத்தாயிரத்தை கொடு, பதினஞ்சாயிரத்தை கொடுன்னு மட்டும் வக்கனையே கேட்க வேண்டியது. வேலை செஞ்சாதானே உங்களுக்கு அது அருமை என்னன்னு தெரியும். இப்ப தெரியுதா வேலை செய்யறது எவ்வளவு கஷ்டம், ரூபாயை சம்பாதிக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு?
ஆ புரியுது தேய்.
இனி ரூபா தான் அதைத்தான் இதைத்தான்னு கேட்டு பாரு, அப்ப வச்சுக்கிறேன் உன்னைய.
ஆ சரி தேய், வச்சுக்கிடுங்க தேய்.
என்ன திமிர்ல படுத்து கிடக்க நீ? கரடியே கத்திக்கிட்டு இருக்கே, திரும்பி பாக்குறியா? அப்படி என்ன திமிரு உனக்கு?
எத்தேய், எனக்கு உடம்புக்கு முடியல தேய்.
நேத்து பால் காய்ப்பு வீட்டுல போய் முறிஞ்சு முறிஞ்சு விழுந்தியே, அப்ப மட்டும் உடம்பு நல்லா இருந்துச்சு? இந்த வீட்டுல ஏதாவது வேலை செய்யணும், ஏதாவது பண்ணணும்னா மட்டும் முடியாம போயிரும். எங்கேயாவது போனா மட்டும் காலை கிளப்பிட்டு ஓடுவா.
எத்தேய், நான் பால் காய்ப்பு வீட்டுல முறிஞ்சு முறிஞ்செல்லாம் வேலை பார்க்கல தேய். செல்லம்மா சித்தி உங்ககிட்ட சும்மா சும்மா சொல்லி கொடுத்துருக்காவ. ஒரே இடத்துல அமைதியா உட்காந்துருந்தேன் தேய். மதியம் சாப்பிட்டுட்டு இங்க வந்துட்டு அந்த ஆளை படுத்து தான் கிடந்தேன். இப்பயும் பாருங்க, என்னால எழும்பவே முடியல.
முடியாது கோமரி, எழும்பவே முடியாது. இந்த வீட்டுல ஏதாவது ஒண்ணு செய்யணும்னா எழும்பவே முடியாது. ஆனா மத்தவியலுக்குலாம் எல்லாம் செய்ய முடியும் உன்னால. நீ தோட்ட வேலைக்கு போறதுக்கு நீ லாய்க்கே கிடையாது. ஒழுங்கா அவ கூட சேர்ந்து வீட்டு வேலையாவது செய் போ. அவ பிள்ளைய வச்சிருக்கேன் தொல்லைய வச்சிருக்கேன்னு ஒழுங்கா வேலை செய்யறது கிடையாது. பாதி வேலையை நான் செய்ய வேண்டியிருக்கு. இன்னையில இருந்து நீ பாரு.
ஐயோ, என்னால முடியல தேய். என்னால எதுவுமே செய்ய முடியாது, நீங்களே செஞ்சுக்கிடுங்க.
அப்படி என்ன ஆயிட்டு உனக்கு? இப்ப எனக்கு வேலை செய்ய முடியாதுன்னு நடிச்சிட்டு படுத்து கிடக்கா?
நடிக்கலாம் இல்ல தேய், உண்மையாவே எழும்ப முடியல, வேலை செய்ய முடியல தேய்.
அந்த அளவுக்கு உனக்கு இப்ப என்ன கேடு வந்துட்டு கோமரி? நான் நின்னு பேசிக்கிட்டு இருக்கேன், திரும்பி பார்க்காம படுத்து கிடக்கா?
ஏத்தேய், அந்த அளவுக்கு கூட என்னால திரும்ப முடியல தேய். காலையில இருந்து என்னாச்சுன்னே தெரியல தேய், ஒரு மாதிரி இருக்குது. உங்க மகனை கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லுங்க தேய், ஆஸ்பத்திரிக்கு போகணும்.
போன போன உனக்கு எந்த ஆளையாவது பயணம் போயிடணும். மொத்தத்துல உனக்கு வீட்டுல இருந்துடக்கூடாது. இன்னைக்கு என் மாமன் வரட்டும், அதுக்கு பிறகுதான் இருக்கு உனக்கு கேள்வி.
என்ன கேள்வி வேணாலும் கேட்டுட்டு போங்க, என்னால பதில் சொல்ல முடியாது. நானே எழும்பி உட்கார முடியாம படுத்து கிடக்கேன். எனக்கு என்னாச்சுன்னே தெரியலையே. ஒருவேளை சித்தி முட்டை சூனியம் வச்சிருக்குமோ?